ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ உனக்கான பாதைகள் மிகவும் கடினமாக இருக்கிறது என்று உணர்கின்றாய். ஆனால் என் துணை உனக்கு என்றும் இருக்கின்றது. சரி, நீ பயணிக்கும் பாதையை இவ்வளவு நீளமாகவும் இவ்வளவு கடினமாகவும் உணர்கிறாய் என்று தான் உனக்கான வெகுமதி எந்த உயரத்தில் உனக்கு நான் வைத்திருப்பேன் என்று சற்று யோசித்துப்பார். நீ வரவிருக்கும் வெகுமதியின் அளவில் பாதி அளவான கடினங்கள் தான் உன் பாதையில் நீ சந்திப்பது பத்து மடங்காய் உனக்கு தருகின்றேன். என் நல்லாசியுடன் நன்றாக வாழ்வாய். ஆனால் நீயோ இப்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த பாதையில் இருக்கும் கற்களையும் முட்களையும் பார்த்து பயந்து விட்டாய். ஒரு கட்டத்தில் என்ன முருகா, இப்படியான வாழ்க்கையை எனக்கு கொடுத்து விட்டீர்கள் என்று என்னிடம் கோபித்தும் கொள்கின்றாய், அடம் பிடிக்கின்றாய், அழுகிறாய். ஆனால் இவை எல்லாவற்றையும் நான் ரசிக்கின்றேன். ஆம் குழந்தை, ஒரு குழந்தை எட்டி தாவும் தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது தாயை உதைக்கும். ஆனால் அதற்காக அந்த தாய் குழந்தையை கீழே விட்டுவிட்டு செல்ல மாட்டாள் அல்லவா? அதே போலத்தான் நானும் உன்னிடத்தில் எல்லாவற்றையும் ரசித்து கொண்டு தான் இருக்கின்றேன். தாயின் கருவறையில் தாங்குவது போன்று உன்னை நான் என் மனதில் வைத்து தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் கருவறையில் வெளிச்சமில்லை, இருளாக இருக்கின்றது, பயமாக இருக்கின்றது என்றெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நீ பத்திரமாக இருப்பதை இப்பொழுதுதான் உணரப்போகின்றாய். தாயின் கருவறையில் இருக்கும் பொழுது குழந்தை முழுவதுமாக வளர்ச்சியுறும் பொழுது இந்த உலகத்தை நேருக்கு நேர் சந்திக்க தயாராகிறதல்லவா? அப்படியாகத்தான் நானும் உன்னை வளர்த்து கொண்டிருக்கின்றேன். எல்லாவற்றையும் நீ சந்திக்க உன்னை நான் உருவாக்கி கொண்டு இருக்கின்றேன். நீ முழுவதுமாக வளர்ச்சி அடைந்த பிறகு உனக்கான வாழ்க்கையை நீ பார்க்கப் போகின்றாய். அப்பொழுது நீ எல்லா சவால்களையும் சந்திக்கக்கூடிய உறுதியான என் குழந்தையாக உருவெடுத்திருப்பாய். ஒரு வலிமையான குழந்தையாக உன்னை உருவாக்குவதற்காகவே இப்பொழுது நான் ஒரு இக்கட்டான கருவறையில் உன்னை வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கும் நீ இப்பொழுது இருள் சூழ்ந்த இடத்தில் இருக்கிறாயே தவிர பயப்பட தேவையில்லை. உன் தகப்பனின் அரவணைப்பில் பத்திரமாக இருக்கின்றாய். கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்த, நீ இஷ்டப்பட்ட, உனக்காக உருவாக்கப்பட்ட, உனக்காக விதிக்கப்பட்ட உன் வாழ்க்கையில் நீ நுழையப் போகிறாய். நீ சந்திக்க வேண்டிய சந்தோஷங்களும் அனுபவிக்க வேண்டிய மகிழ்ச்சிகளும் அங்கே நிரம்பி கிடக்கின்றது. சற்று பொறுமையாக இரு. அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் நேரம்தான் இது.
எனக்கெல்லாம் எங்கே அதிர்ஷ்டம் இருக்கிறது என்று நீ புலம்புவதை கேட்கிறது என் குழந்தையே. ஆனால் ஒரு அப்பட்டமான ஒரு உண்மையை நீ புரிந்து கொள்வதே இல்லை. அதிர்ஷ்டம் எப்பொழுதும் உன் கைகளுக்கு அருகில்தான் இருக்கின்றது. நீதான் அதை பார்க்காமல் நழுவி செல்கின்றாய். புரியவில்லையா? நான் தெளிவாகவே கூறுகின்றேன். ஒரு முறையேனும் இதை முழுவதுமாக கேள். அதிர்ஷ்டம் உன் பக்கம் இருந்தால் நீ நிச்சயம் கேட்பாய். உனக்கு புரியும்படியாகவே ஒரு நிகழ்வின் மூலம் கூறுகின்றேன். ஒரு தெரு ஓரமாக ஒரு மனிதன் அமர்ந்து கொண்டு நீண்ட நேரமாக புலம்பிக் கொண்டே இருக்கின்றார். நீண்ட நேரமாக இவர் புலம்பிக் கொண்டிருப்பதை பார்த்த ஒரு பெரியவர் அவர் அருகில் வந்து, ஏன் இப்படி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? ஏன் எதையோ இழந்து போன்று உட்கார்ந்திருக்கின்றாய்? என்னத்தான் நான் அதை என்று கேட்கின்றார். இந்த மனிதனும் யாராவது கேட்க மாட்டார்களா, யாரிடமாவது புலம்பி தள்ளி விட மாட்டோமா என்று காத்திருந்ததை போன்று எல்லாவற்றையும் சொல்ல ஆரம்பித்தார். ஐயா, என் வாழ்க்கையில் எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை. எதை தொட்டாலும் துரதிருஷ்டவசமாகத்தான் போய்விடும். என்னோடு அதிர்ஷ்டம் பல பேருக்கு மாறிக்கூட போயிருக்கின்றது. நானும் ஒரு விஷயத்தில் கடின உழைப்பை கொடுத்து மிகவும் கஷ்டப்படுவேன். ஆனால் என் பக்கத்தில் இருப்பவன் சர்வசாதாரணமாக வெற்றி அடைந்து விடுவான். நான் அங்கே தோல்வியை மட்டுமே சந்திப்பேன். நான் நினைப்பது எதுவுமே எனக்கு கிடைக்காது. நான் ஆசைப்படுவது எதுவுமே கஷ்டப்படாமல் என் கைகளில் கிடைத்ததே இல்லை. மொத்தத்தில் நான் ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவன் என்று சொல்கின்றான். எல்லாவற்றையும் பொறுமையாக நின்று கேட்டிருந்த அந்த பெரியவர் சொல்கின்றார், கவலைப்படாதே, இப்பொழுது நான் உன்னை ஒரு புதையல் இருக்கும் இடத்திற்கு கூட்டிக் கொண்டு செல்கின்றேன். அங்கிருக்கும் புதையலை நீயே எடுத்துக்கொள். அந்த புதையலை நீ எடுத்துக்கொண்ட பிறகு உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்ந்துவிடும். உனக்கும் அதிர்ஷ்டம் கிடைத்துவிடும். நீயும் அதிர்ஷ்டசாலி ஆகிவிடுவாய் என்கின்றார். அப்பொழுதுதான் அந்த மனிதன் அந்த பெரியவரை தலை நிமிர்ந்து முழுவதுமாக பார்க்கிறார். ஒரு கந்தல் ஆடை அணிந்திருக்கின்றார். மிகவும் சாதாரணமாக இருக்கின்றார். அவரிடம் எதுவுமே இல்லை என்பது அவரை பார்த்தாலுமே தெரிகின்றது. அப்போது இந்த மனிதன் கேட்கின்றான், ஏன் பெரியவரே, புதையல் இருக்கும் இடம் உங்களுக்கு தெரியும் என்றால் நீங்களே போய் எடுக்கலாமே, எதற்காக எனக்கு சொல்கின்றீர்கள்? நீங்களே கஷ்டத்தில்தான் இருப்பதைப் போல தெரிகிறது என்கின்றான். அதற்கு அந்த பெரியவர், எனக்கு புதையல் தேவையில்லை, எனக்கு குடும்பமும் இல்லை, யாரும் என்னை நம்பியும் இல்லை, எனக்கு இந்த கந்தலாடை போதும், மூன்று வேளை உணவு இருந்தால் போதும், இதை தவிர எனக்கு வேறு எந்த ஆசையும் இல்லை.
இந்த புதையலும் எனக்கு தேவையில்லை. அதுவும் இல்லாமல் இந்த புதையலை எடுப்பதற்கு குழி தோண்ட வேண்டும். அதற்கான உடல் வலிமையும் எனக்கு இல்லை. அதனால் அந்த புதையலை நீயே எடுத்துக்கொள். நான் உனக்கு ஒரு இடத்தை காட்டுகிறேன் என்கின்றான். இந்த மனிதனுக்கு இவரை நம்பலாமா வேண்டாமா, புதையல் இருக்குமா என்று குழப்பம் தோன்றுகிறது. சரி, பொய்தான் பார்ப்போம் என்று அந்த பெரியவரிடம் சொல்கின்றார். அந்த புதையல் இருக்கும் இடத்தை அந்த பெரியவர் காண்பிக்கின்றார். இந்த இடத்தை நீ ஆழமாக தோன்றிக் கொண்டே வா, அங்கே ஒரு புதையல் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சென்று விடுகின்றார். இந்த மனிதனும் குழியை தோண்ட ஆரம்பிக்கின்றார். கீழே மண் தரை இல்லாமல் பாறைகளாக இருக்கிறது. அதனால் குழி தோண்டுவது சற்று கடினமாக இருக்கிறது. இருந்தாலும் பரவாயில்லை என்று ஒரு அடி இரண்டு அடி தோன்றுகின்றார். இரண்டு அடி தோண்டும் பொழுது மிகவும் களைப்பாக உணர்கின்றார். பாறைகள் என்பதால் அவ்வளவு எளிதில் சுலபமாக குழியை தோண்ட முடியவில்லை. இருந்தாலும் பரவாயில்லை என்று மூன்று அடி நான்கு அடி தோன்றுகின்றார். நான்கு அடி வந்தவுடன் ஒரு சந்தேகம் அவர் மனதில் எழுகிறது. இவ்வளவு கஷ்டப்படுகின்றோமே, நிஜமாகவே இங்கு புதையல் இருக்குமா, இல்லை இந்த பெரியவர் பொய் சொல்கின்றாரா என்ற சந்தேகம் எழுகிறது. சரி, இன்னும் கொஞ்சம் தோண்டி பார்ப்போம் என்று மீண்டும் தோண்ட ஆரம்பித்தார். ஐந்து அடி ஆறு அடி வரை வருகின்றது. இப்பொழுது அவர் மிகவும் களைப்படைந்து, இதற்கு மேல் நம்மால் முடியாது, நாம் போகலாம் என நினைக்கின்றார். சரி, கடைசியாக இன்னும் இரண்டு அடி தோண்டித்தான் பார்ப்போம் என்று ஏழு அடி எட்டு அடி என்று தோன்றுகின்றார். அதற்கு மேல் கண்டிப்பாக அவரால் தோன்ற முடியவில்லை. எதற்குமே இங்கு புதையல் இருக்க வாய்ப்பே இல்லை. எப்பவும் போல் நாம் துருஷ்ட துரதிருஷ்டசாலிதான். நம்முடைய உழைப்பும் உடல் வலிமையும் தான் வீணானது. யாரோ சொல்கிறார்கள் என்று நாமும் செய்திருக்க கூடாது என்று நினைத்து கொண்டு எட்டு அடியிலேயே விட்டுவிட்டு அந்த இடத்தை கடந்து செல்கின்ற சென்று விடுகின்றான். கொஞ்சம் தூரம் சென்றவுடன் அந்த பெரியவரை சந்திக்கின்றான். பெரியவர் கேட்கிறார், தம்பி, புதையல் கிடைத்ததா? இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே என்று கேட்கின்றார். உடனே இந்த மனிதர் மிகவும் கோபமாக பதிலளிக்கிறார். என்ன பெரியவரே, எல்லோரை போலவும் நீங்களும் என்னை ஏமாற்றி விட்டீர்களே. புதையல் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அடி எடுத்து அந்த பாறைகளில் தோண்ட தோண்ட என்னை தோண்ட வைத்து விட்டீர்களே. என் உடலில் உள்ள வலிமை எல்லாம் போனது, மனது தளர்ந்து போனது. ஒன்றுமில்லாத இடத்தை காட்டி என்னை நீங்கள் மோசம் செய்து விட்டீர்கள் என்று சொல்கின்றார். உடனே அந்த பெரியவர் அந்த மனிதனை கையை பிடித்து அந்த இடத்திற்கு அழைத்து கொண்டு செல்கின்றார். அங்கே இந்த மனிதன் எட்டு அடி தோண்ட பா அந்த பாதையில் விட்ட குழியை இன்னொரு மனிதன் தோண்டிக் கொண்டிருப்பதை பார்க்கின்றான். ஒரு அடி இரண்டு அடி வருவது பத்தாவது அடியில் அவருக்கு புதையல் கிடைத்து விடுகின்றது. அதை எடுத்துக்கொண்டு மிகவும் சந்தோஷமாக அந்த மனிதன் சென்று விடுகின்றான்.
இதையெல்லாம் பார்த்து கொண்டும் இந்த இருக்கும் இந்த மனிதனுக்கு மிகவும் வருத்தமாக விடுகின்றது. அப்போது அந்த பெரியவர், நான் புதையல் இருக்கிறது என்று சொன்னேன், நீயும் நம்பிக்கையோடு குழி தோண்டினாய். கொஞ்சம் வலியை உன்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, அவசரப்பட்டு வெளியில் வந்து விட்டாய். இதோ வெறும் இரண்டு அடி தோண்டிவிட்ட அந்த மனிதன் உன் அதிர்ஷ்டத்தை எடுத்துக்கொண்டு செல்கின்றான். இப்படித்தான் உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு அதிர்ஷ்டமும் உன் கை நழுவி செல்கிறது என்கின்றார். நானும் உனக்கு இடையே தான் சொல்கின்றேன், கொஞ்சம் பொறுமையாக இரு, கொஞ்சம் கஷ்டங்களை பொறுத்துக்கொள். பாதி தூரம் நீ கடந்து விட்டாய், இன்னும் இரண்டு அடித்தான் இருக்கின்றது. அதற்குள் நீ அவசரப்பட்டாயானால் உன்னுடைய அதிர்ஷ்டம் வேறு ஒருவருக்கு சென்று சேர்ந்துவிடும். இப்போதும் சொல்கின்றேன், உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் நிச்சயம் பலன் கிடைக்கும். நீ இத்தனை காலமாக கஷ்டமான பாதைகளில் கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது மனம் தளர்ந்து திரும்பி சென்று விடலாம் என்று முடிவெடுத்தால் மீண்டும் அந்த கடினமான பாதைகளில் தான் பயணிக்க வேண்டி வரும். நீயும் இப்பொழுது எட்டாம் அடியில் தான் நின்று கொண்டிருக்கின்றாய். இன்னும் இரண்டு அடிகள் முன் சென்றால் உனக்கான புதையலும் உனக்காக நிச்சயமாக கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நடக்கும் என்று நம்பு. நிச்சயமாக இந்த கந்தன் நடத்தி தருவேன். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.